வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு வந்துக்கிட்டு சரியான வெயில். இந்த வெயிலுக்குள்ள வந்துக்கிட்டு நான் பசங்களுக்கு ஃபோன் பண்ணேன். உடனே பறந்து வந்து அண்ணே நொங்கு தானே இந்த சரிச்சு போட்டுருன்னு சொன்னாங்க. ஒரு மணி நேரமே தேடி ஒரு நொங்கு கண்ணில் கட்ட மாட்டாங்க. கடைசியாக ஒரு பனையில் நொங்கு கண்டுபிடிச்சாச்சு. இந்த நொங்கை நம்மால் தான் கட்ட போகிறோம். பேர் என்னடா?
அதிர்ஷ்டராஜ்.
அதிர்ஷ்டராஜ். பார்த்துக்கிறீங்க, எல்லாரும் அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் கிடைக்குமான்னு இருக்கு. அவர் பேர்லேயே அதிர்ஷ்டத்தை வச்சிருக்காரு. உங்கள் அப்பா பணம் சீவராங்களா? உங்கள் அப்பா பணம் தான் சீவராங்க. டேய் சரி, நீனுமாடா பணம் சீவுற?
நான் இப்போ நான் பரவாயில்லை போயிட்டுருக்கேன்.
கடலுக்கு போய்க்கிருக்கான் அவன். பணம் சீவலை கடலுக்கு போய்க்கிட்டு இருக்கான். இப்போ வந்துக்கிட்டு நம்மளுக்கு தலைவர் தான் நொங்கு கட்டி தரப்போறாரு. அதிர்ஷ்டராஜ் போடுறான்.
ஏ பேச்சு பேசுறதா கொல்ல போற மாதிரி இருப்ப.
கருவா கொட்டை எங்க? அருவா வெட்ட மாட்டுக்கல. கொத்து கொத்து லைட்டா.
ஏய் கட் பண்ணு.
கொத்த வாய்ப்பா இல்லையோ?
இந்த ரோஸ் கொத்து வெட்ட தானே அறுத்தணும்.
யாருக்காவது கொடுக்க நினைச்சா எடுத்து வைக்கலாம்.
என்னண்ணா?
இந்தாடா.
ஏறு இது நொங்கு இது சொன்னீங்க, இது பயணி ஊற்றி குடிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க.
இருடா. ஆமாடா, இது வந்து அதாவது தம்பி தம்பி தம்பி,
சரி சரி பேசுங்க பேசுங்க.
அதாவது எந்த ஒரு சமையல் சமைச்சாலும் நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கறது வழக்கம். அதுதான் நியாயமான செயல். அதனால இப்போதைக்கு நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். செம டேஸ்டாக இருக்குப்பா. டேய், நிறையா இருந்தா வெட்டுங்கடா, நல்லா இருக்குடா.
அவ்வளோதான், நிறைய இந்த வெட்டுங்கடாவா. அந்தானே.
உன்னை சீவில குடிச்சலே உன்னை சீவன் எடுத்துடு. அடுத்து அரு.
டீ.
இது ஒரு முறை, இந்த முறையை சொல்லிக்கிறோம். எடு. இந்த நொங்கு வெட்டுற முறை என்னன்னா, இந்த கருக்கு பனை இங்க வா, இங்கிட்டு காட்டு, இந்த சேப்பலையை காட்டு. இந்த கருப்பு பனையில வந்துக்கிட்டு நம்ம பனை ஏற முடியாது.
கருப்பனை.
கருப்பு இல்ல,
கருக்கு கருக்கு பனையில நம்ம பனை ஏற முடியாது.
கருக்கு.
அதனால என்னன்னா, பனை ஏற முடியாதனால இந்த மாதிரி கத்தி கம்பை உள்ள விட்டு வெட்டி எடுக்கிறது.
ஓலை முருவலா இல்லாத ஓலையா இருக்கா, அதனால ஒரு சில நேரம் கிழிஞ்சா கிழிஞ்சிரும்.
ம்.
அதுக்குன்னு வந்து பிடிக்க தெரியலன்னு நினைக்கக்கூடாது.
காக்கா வந்துட்டான். நான் வந்தேன் காக்கா.
அடே,
காக்கா உங்க அப்பா வரது மாதிரி உன்னையும் வீடு எடுக்க போறாங்களாம்.
ரைட்.
சரிக்கா, ஓகே.
Super super.
இவன்ட்டு இருந்து முதல்ல அருவாய் வாங்குங்கடா.
நமக்கு தேவை, நம்ம வெட்டிக்கணும். அது நம்ம கைங்க. எனக்கு தமிழ் காய் மாப்ப.
இதுக்குள்ள இப்போ எடுத்து பிடி போடுறது.
இதே குடிச்சு புள்ளி.
இன்னும் வெட்டுறா.
கல்லு போயா? இனிமேல் போக.
மழை காலின்றதிடா.
எதுனாலும் வெட்டல, நான் பாத்துக்கலாம்.
ஏன் அது கோயிலுக்கு வழக்காக.
ஏ அடி அடி, ஏ அடி, நம்ம சாப்பிடுவோம். அடியில.
இல்லை, வேற யாரும் விட்டு இருக்காதுல்ல.
இது ஆ
பணம் முக்கியம் ஏதாவது கடை.
ஊத்து ஊத்து.
கேரு நல்லா
சரியான வெயில்ல அப்படியே நுங்கு இப்போ நல்லா உள்ள இருந்து எடுத்து போட்டு பதனியை அதில் ஊற்றி குடிச்சா இருக்காருங்க. கேமராமேனுக்கு வாய் வருது.
சொல்லு சேர்த்து ஊத்துது.
ம் ம்
இன்னும் முடிக்காம வச்சிருக்கீங்க. இங்கே வேறு திட்டுறான்.
தொலைஞ்சோங்க.
திட்டுறானவன்.
இந்த கிளி இழிக்காங்கப்பா. எந்த ஊருக்காரங்க இந்த கிளி இழிக்காங்க. சரியான டேஸ்ட் இருக்குடா. உங்களுக்கு இருக்குடா. அந்த பதனி இருக்கு, நுங்கு இருக்கு, எல்லாம் இருக்குடா.
சரி, வெயிலுக்கு நல்லா இருக்கு. முடிச்சிட்டியே? என்ன என்ன பண்றீங்க?
அடே
என்னாச்சுனே?
தெரியலடா, செருமாறுதுடா.
ஏறு.
தொலைஞ்சோங்க. அவ்வளோ நேரம் கிடந்து கருவுறாங்கடா.
அது என்ன இருக்கு? அது துப்பியாச்சே. மாடி மாடி புடி.
நொங்குதாடா. காணாதப்பா.
ஐயோ நோண்டி போடி. ஐயோ நோண்டி போடி.
டேய் நோண்டி.
அதை
எப்படி மாப்பிள்ளை இதை விட்டு.
நோன்றா. பட்டையில நொங்கு பொடிச்சு பதனி ஊற்றி தின்னா அது ஒரு மாதிரிலப்பா இருக்கு.
அப்படிலாம் எடுக்கக்கூடாது.
இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா இங்க வாங்க, ஊருக்கு வாங்க. அவங்க பசங்க வச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு வச்சு ஏமோ செஞ்சு விட்டுறேன்.
வெட்டில அங்க வெட்டில. உங்க கூட பொண்ணு வெட்டிட்டா இல்லையா?
பையனை ஊத்து, பையனை ஊத்து.
உத்ரா இங்க வேற அதை பாடுறா.
இங்க பாரு.
வெட்டு மச்சான், வெட்டு மச்சான்.
என்ன
ம்
இப்ப சொல்லு ஊத்துச்சு. இப்ப கழுவி விட்டுருக்கு ஆளுக்கு.
இதுக்கு தான் நீ கேன்ல இருப்பா. அதானே பாட்டில் குடிக்கலாமடா.
குறுப்பே எடுல.
சரியானா கோழி அயன அது என்னது, ஒரு அயன சாப்பாடு சாப்பிடும்போது கூட வயிறு சாமானியம் நினையாது, நிறையாது. சரசரன்னு நிறையுது.
வேறு குடிச்சு முடிச்சுட்டாரப்பா.
ஏய் வயிறு தள்ளிட்றா.
பைனி எங்க? பயன் முடிஞ்சு.
மைனி வீட்டில் இருக்கு.
அந்த ஓடிட்டு இருக்கு.
கையை விட்றாதடா.
ஏன்னா இதுதான் அந்த நொங்குக்கு பதினிக்கு எல்லாத்துக்குமே சீசன். இந்த டயத்தில் மட்டும்தான் இது கிடைக்கும். எல்லா நேரமும் நம்ம வந்துக்கிட்டு நினச்சா நொங்கு கிடைக்காது, நினச்சா பதினி கிடைக்காது. இந்த சீசன்லாம் கிடைக்காது. இந்த வருஷம் சீசன் வந்து கொஞ்சம் டல்லு தான் சொல்கிறாங்க. பனை ஏறுறவங்க முதல்லலாம் பனை ஏற போயிட்டாங்கன்னா முக்கா முட்டிக்கலையும் ஒரு ஃபுல்லாக இருக்குமா, இப்போ காவாசி கூட இல்லை. ரொம்ப பனை ஏறுறவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. இருந்தாலும் எந்த சீசன் இருந்தாலும் நொங்கையும் பதினியும் பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் தன்னை போல் வந்துடும். அந்த சந்தோஷம் தான் இந்த வருஷமும் வரப்போகுது. வீடியோ பிடிச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா, பாய்.